நீர்நிலைகளில் அரசு அலுவலகங்கள் கட்டுவதற்கு அனுமதி அளித்த அந்த அரசு அலுவலர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த கட்டடம் கட்டுவதற்கு கருவூலம் மூலம் எவ்வளவு பணம் செலவு செய்யப்பட்டதோ அந்த தொகை அனைத்தையும் சம்பந்தப்பட்ட அலுவலர்களிடமிருந்து வசூல் செய்யணும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு அனைத்து அரசு அலுவலர்களுக்கும் ஒரு சுற்றறிக்கை பிறப்பிக்கணும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு அதிரடி தீர்ப்பு வழங்கியிருக்கு. இந்த தீர்ப்பு வந்து பாத்தீங்கன்னா எந்த மாதிரி ஒரு வழக்குக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னா, மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா நெம்மேலி என்ற ஒரு கிராமத்தில் இரண்டு அரசு அலுவலகங்கள், அதாவது ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் பஞ்சாயத்து அலுவலகம், இந்த இரண்டு அலுவலகங்களும் நீர்நிலை பகுதியில இயங்குது. அதை கட்டிட்டு வராங்க. அதை உடனடியாக நிறுத்தணும், இது நீர்நிலை பகுதி அப்படின்னு சொல்லி அந்த நெம்மேலி கிராமத்தை சேர்ந்த பிரகாசம் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. அந்த வழக்கை தலைமை நீதிபதி அவர்கள் எம் எம் ஸ்ரீ வஸ்தாவா மற்றும் ஜி அருள்முருகன் அவர்கள் அடங்கிய பெஞ்சில் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அந்த விசாரணையின் போது இவர் சொல்றாரு, ஏற்கனவே அரசு அலுவலகங்கள் அந்த நீர்நிலையில இருக்கு. அந்த நீர்நிலைக்கு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா கரிக்குளம். கரிக்குளம் என்ற ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்து பகுதியில அது நீர்நிலை என்ற வகைப்பாடு செய்யப்பட்டிருக்கு. அந்த பகுதியில இந்த அரசு அலுவலகங்களை இந்த அரசு அலுவலர்கள் அனுமதி அளித்து கட்டப்பட்டு வருது. அப்படி கட்டக்கூடிய அந்த அரசு அலுவலகத்தை உடனடியாக தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு இவர் பிரகாசம் அவர்கள் வழக்கு தாக்கல் பண்றாங்க. இந்த வழக்கு அரசு தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே பஞ்சாயத்து அலுவலகம் இந்த ஆரம்ப சுகாதார நிலையம் அங்க இயங்கிக்கிட்டு வருது, அது பழுதடைஞ்சிருச்சு, அதனால் அதற்கு மாற்றாக நாங்க அதே கட்டடத்தை அங்க கட்டுறோம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உடனே ஒரு விரிவான அறிக்கையை தாக்கல் பண்ண சொல்றாங்க. அந்த விரிவான அறிக்கையில அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பிரகாசம் அவர்கள் இரண்டு கட்டடம்னு சொல்றாங்க, அப்படி இரண்டு கட்டடங்கள் கிடையாது, மொத்தம் ஆறு அரசு அலுவலகங்கள் அந்த கரிக்குளம் என்ற அந்த குளத்து பகுதியில இயங்கி வருது அப்படின்னு அரசு தரப்புலேயே சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டு கட்டடம் கிடையாது, மொத்தம் ஆறு கட்டடங்கள் இயங்கி வருது. அந்த ஆறு கட்டடமும் அரசு அனுமதியோட தான் கட்டப்பட்டிருக்கு. அதுக்கான அரசு அலுவலர்கள் ஒப்புதல் அளித்திருக்காங்க, அதுக்கான வரைபடங்கள் வரையப்பட்டிருக்கு, எல்லாமே வந்து ப்ராப்பராகவே நடந்திருக்கு அப்படின்னு அரசு தரப்புல சொல்லப்பட்டிருக்கு. உடனடியாக அதுக்கு உடனே கடுப்பான அந்த சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியை அடங்கிய அந்த பெஞ்ச் என்ன சொல்லுது அப்படின்னா, ஏங்க நீர்நிலை என்பது பாதுகாக்க வேண்டியது, நீர்நிலையில பல அரசு கட்டடங்கள் இன்றளவு இயங்கிக்கிட்டு வருது, இது பல மனுக்கள் வந்து தாக்கல் செய்யப்படுது நீதிமன்றத்துல. அரசு அலுவலர்கள் இதை பார்ப்பாங்களா பார்க்க மாட்டீங்களா?
ஒரு வரைபடம் நீங்க வந்து அப்ரூவ்டுக்கு வருது, இந்த இடத்துல கட்டடம் கட்ட போறோம்னா இதை நீர்நிலையா இல்லையா என்பதை வகைப்பாடை வந்து நீங்க ஆராய்வீங்களா ஆராய மாட்டீங்களா? எப்படி ஆராயாமல் நீங்க ஒரு அனுமதி அளிக்க முடியும்? இப்படி நீங்க அனுமதி அளித்த வந்து மிகுந்த ஒரு வருத்தத்தை கொடுக்குது. உடனடியாக அந்த கட்டடங்கள் அனைத்தும் அகற்றப்படணும். இதை வேறு இடத்துக்கு மாற்றுவதற்கு நீங்க ஒரு பரிசீலனை செய்யுங்க, உடனடியாக முடிவுக்கு வாங்க. நீர்நிலையில அரசுக்கு அலுவலகங்கள் இயங்கக்கூடாது. அப்படி அனுமதி அளித்து யாராவது அனுமதி அளித்து அந்த அரசு கட்டடங்கள் கட்டப்பட்டிருக்கும் பட்சத்தில் அந்த அனுமதி அளித்த அந்த கட்டட அனுமதி அளித்த அந்த அரசு அலுவலர் மீது துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கை கட்டாயமாக எடுக்கப்பட வேண்டும். அப்படி துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கை மட்டும் எடுப்பது சரியாக இருக்காது. அந்த கட்டடம் கட்டுவதற்கு அரசு கருவூலம் மூலம் பணம் எடுத்து அந்த கட்டடம் கட்டியிருப்போம் பார்த்தீங்களா, அது அரசு கருவூலத்திற்கு ஒரு நஷ்டத்தை ஒரு ஏற்படுத்தியிருக்கு, அதாவது நிதி இழப்பை ஏற்படுத்தியிருக்கு. அந்த நிதி இழப்பை அந்த அனுமதி அளித்த சம்பந்தப்பட்ட நபர்களிடமிருந்து அரசு பெற வேண்டும். அப்படின்னா அவங்க சம்பளத்திலிருந்து பிடித்தம் செய்யணும். ஒரு அரசு அலுவலரின் சம்பளத்திலிருந்து பணம் பிடித்தம் செய்யப்பட்டால் அவர் தண்டத்திற்கு உள்ளாக்கப்படுகிறார், அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டதற்கு சமமாகும். அது அவருடைய எஸ்ஆர் புக்ல என்ட்ரி செய்யப்படணும். அப்ப என்ட்ரி செய்யப்பட்டாலே அவருக்கு அங்க அபராதம் விதிக்கப்பட்டுச்சுன்னு தான் அர்த்தம். அப்படி நீங்க இதை சம்பந்தமாக எல்லாத்துக்கும் ஒரு சுற்றறிக்கை அனுப்புங்க. அப்ப கிண்டு இந்த அரசு அலுவலர்கள் இந்த நீர்நிலையில கட்டடம் கட்டுவதற்கு அனுமதி மறுக்கிறாங்களா என்பதை நம்ம பார்ப்போம். இதை நீங்க எட்டு வாரத்திற்குள்ள அனுப்பணும். சுற்றறிக்கையாக தமிழக அரசு அனைத்து அரசு அலுவலகத்துக்கு அனுப்பிட்டு இது சம்பந்தமாக பதில் மனுவை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யணும். நாங்க அடுத்து வருகிற டிசம்பர் மூணாம் தேதிக்கு இந்த வழக்கை ஒத்தி வைக்கிறோம். அன்னைக்கு நீங்க சொல்லக்கூடிய அந்த சுற்றறிக்கை அனுப்பிட்டு எங்களுக்கு நீங்க சமர்ப்பிப்பதை வச்சுதான் நாங்க அந்த அரசு அலுவலர்கள் மீது எத்த வகை நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நாங்க பரிந்துரை செய்யணுமா, இல்ல இந்த வழக்கை என்ன செய்யணும், முற்றாக்கம் செய்யணுமா, இல்ல கட்டடத்தை இடிப்பதற்கு நாங்க உத்தரவு பிறப்பிப்போம் என்பதற்கான முடிவுக்கு நாங்க வர முடியும் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை வந்து டிசம்பர் மூணுக்கு ஒத்தி வச்சிருக்கோம். உண்மையிலே நல்ல வழக்கு தான். இந்த சுற்றறிக்கை வரும் பட்சத்துல இனி அரசு அலுவலர்கள் கொஞ்சம் கவனமாக கட்டிட அனுமதி அளிப்பார்கள் என்பது ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆனா பல சுற்றறிக்கைகள் பல நீதிமன்ற தீர்ப்பு வந்திருக்கு, எல்லாமே காற்றில் பறக்க விடப்பட்டுட்டு தான் இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதை வச்சு நம்ம சில நபர்கள் ஃபைட் பண்ணக்கூடிய நபர்கள்னாச்சும் ஃபைட் பண்ணுவாங்க. அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் இதுபோல ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.